டைப்ல திருவெட்டினாலை நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை கேட்டதுதான் எனக்கு ஆரோக்கியம் ஆட்சி ராயல் கிளப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் அதுதான் money அது நிரம்பாதா வெற்றி என்ன பார்க்க வேண்டியது வெற்றியை பார்க்க வேண்டியது வென்றவர்கள் நாம் அது நேர்மையா வந்தது பார்க்க வேண்டியதுதான் நம்ம வெற்றியாக இருக்குது மாபெரும் வெற்றி வெற்றியாளர்களின் சந்தோஷம் நமக்கு அதுல சந்தோஷம் இருக்காங்க இருந்து ஆராய வேண்டும் வலிமையான ஒரு எதிர்பார்த்து ஒரு புரியாத தான் புரிய வைக்கணும் உங்களுக்கு அதுல பொறுப்பு இருக்கு எனக்கு பொறுப்பு இருக்கு என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்றேன் நீங்கள்லாம் தயவு செய்து அதுக்கு உதவி பண்ணணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான